கெங்கவல்லி அருகே அமாவாசையை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ மாசி பெரியசாமி கோவிலில் மிளகா பூஜை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே ஆனையம்பட்டி ஸ்வேதா நதிக்கரை தென்புறம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாசி பெரியசாமி, நாச்சியம்மாள், பொன்னாளியம்மன், காமாட்சியம்மன், கருப்பசாமி உள்ளிட்ட சுவாமிகள் உள்ளது. இந்த கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை உள்ளிட்ட முக்கிய விசேஷ தினங்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் யாக பூஜைகள் நடைபெற்று வருவது வழக்கம். அதேபோல் நேற்று அமாவாசையை முன்னிட்டு கோவிலில் நாச்சியம்மன், பொன்னாளியம்மன், காமாட்சியம்மன் ஆகிய மூன்றும் சேர்ந்த ஒரே தீர்க்க சக்தியாக விளங்கி வரும் சுவாமிகளுக்கு யாக பூஜை செய்யப்பட்டது. அப்போது யாக குண்டத்தில் மிளகாய், மிளகு, கடுகு உள்ளிட்ட பொருட்களை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து யாக குண்டத்தில் போட்டு பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தினர். அதைத் தொடர்ந்து விநாயகர், மாசி பெரியண்ணன், காமாட்சியம்மன், கருப்பசாமி மற்றும் அங்குள்ள பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு யாக பூஜைகளும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஆனையம்பட்டி, கெங்கவல்லி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் குழந்தை வரம், அரசு வேலை, நிலப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை தீர வேண்டி வேண்டுதல் வைத்தால் உடனடியாக அதை நிறைவேற்றுவதாகவும், மேலும் எந்த வேண்டுதல் வைத்தாலும் உடனடியாக அனைத்தும் நிவர்த்தி அடைவதாகவும் நம்பிக்கையுடன் பக்தர்கள் தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் ஆனையம்பட்டி சுவேத நதி தென்கரையில் அமைந்துள்ள கொல்லிமலை மாசி பெரியண்ண கருசாமி, காமாட்சி அம்மன், நாச்சி அம்மன், பெருமாள், ஏழுமலைவாச வடக்குமலை கல்வராயன் மலை ஏழுமலைவாசன், ஆஞ்சநேயர், கருட பகவான், புத்துமாரியம்மன், சப்தகன்னிமார் 7 பேர் அக்கா தங்கை, கருப்பையா ஆல்மணியா எல்லோரும் கூட இருந்து ஒத்துழைச்சி எவ்வளோ சேவை செஞ்சு இதுவரையிலும் 40 பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க. 50 பேர்த்துக்கு திருமணம் நடந்திருக்குது. 7 பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப்பு வேலை கிடைச்சிருக்குது. மக்களுக்கு காட்டு பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருக்காங்க, வீட்டு பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருக்காங்க, குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருக்காங்க. ஏவல் பில்லி சூனியம் எத்தனையும் முறியடித்து மக்களுக்கு சேவை செஞ்சு நிறையா நன்மையை கொடுத்து மக்களுக்கு செல்வாக்கை கொண்டு வந்து கொடுத்து மக்களால் மக்களாக இருந்து துணை இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சு கொண்டு வந்துருக்காங்க. ஐயா கொல்லிமலை மாசி துரை ஐயனே ஐயனே மெய்யனே அப்பன பகவானே ஐயா மாசி துரை ஐயா மாசி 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 மாசி.